எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. மாடி தோட்டத்தில் சங்கு புஷ்பமெல்லாம் கொத்தோ கொத்தோன்னு அழகாக சூப்பராக பூத்து குலுங்கி கிடக்காங்க பாருங்க. அழகோ அழகு, பார்க்குறதுக்கே தனி இரண்டு கண்கள் பத்தாத போல் இருக்குது. பாருங்க எப்படி. ஆ என்ன ராகம் பாடிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்க காலையில்? என்ன ராகம் பாடிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்க? விளையாட போகலையா உங்கள் ஃப்ரெண்டு கூட? எல்லாம் போங்க. ம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு துணைக்கு எப்பவும் ஒருத்தர் கூடாலே வந்துடுவாவ. மாடி தோட்டத்துக்கு போனால் மாடிக்கு வந்துடுவாங்க, கீழே நான் கீழே இருப்பாங்க. இவங்களால் எனக்கு நேரம் போயிட்டே அவ்வளோ அழகு. எல்லாம் பறிச்சாச்சு. அங்கே ஒருத்தர் கிடக்குறார். சரி, இவ்வளோ தான்.